அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பானது பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் விளையாட்டாக பழக்கப்படுகின்ற அந்த பழக்க வழக்கத்தினால் ஏற்படுகின்ற பின்விளைவுகளை பற்றி தான் நீங்க நம்ம பேச இருக்கிறோம். அதாவது இது ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு சிலருடைய வற்புறுத்தலின் காரணமாகவும் அல்லது அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புடைய காரணமாகவும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை இவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அந்த பழக்க வழக்கத்தின் பால் இவர் ரொம்ப ஈடுபாடு கொண்டு இவர்கள் அந்த பழக்க வழக்கங்களை விட முடியாமல் தினந்தோறும் அந்த பழக்க வழக்கத்தில் ஆட்கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் அந்த பழக்க வழக்கத்தினுடைய அடிப்படையின் காரணமாக இவர்களுக்கு அதனால் பெரிய விளைவுகள் ஏற்படுகின்ற தன்மைகள் எல்லாம் இருக்கின்றன. அதுதான் அதனுடைய பின் விளைவுகள் என்று நாம் சொல்கிறோம். அந்த பழக்க வழக்கங்கள் எப்படி ஏற்படுகிறது, அந்த பழக்க வழக்கத்தினுடைய தன்மை என்ன, அதனால் என்ன மாதிரியான நோய்கள் எல்லாம் வருகிறது என்பது போன்ற விஷயங்களைத்தான் இன்னைக்கு நாம பேச இருக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் எப்படி இந்த பழக்க வழக்கத்திற்கு ஆட்படுகிறான் என்று சொன்னால், அவன் படிக்கின்ற காலத்தில் இவனுடைய கெட்ட நண்பர்களுடைய சகவாசத்தின் அடிப்படையிலும் அல்லது அவர்கள் வேலைக்கு செல்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற அந்த நண்பர்களுடைய சகவாசத்தினுடைய அடிப்படையிலும், இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ பெயிண்ட் அடிக்க வேலைக்கு போவாங்க, கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க, அது மாதிரி விவசாய வேலைக்கெல்லாம் போகிறாங்க. இது மாதிரி பல்வேறு நிலைகளில் எல்லா இடங்களிலும் அவர்கள் வேலைக்கு செல்லும் பொழுது அங்கு இருக்கின்ற அந்த நண்பர்கள், அந்த கூட பணியாற்றுபவர்கள் அவர்களுடைய வற்புறுத்தலின் பேரிலும் அல்லது அவர்கள் செய்யும் பொழுது இவர்களும் அதை செய்ய தூண்டப்படுகிறார்கள் என்பது போன்ற விஷயங்களினால் இவர்கள் அந்த பழக்க வழக்கத்திற்கு ஆளாகிறார்கள். அப்புறம் அதற்கு அடிமையாகிறார்கள். அப்ப விளையாட்டாக ஆரம்பிக்கின்ற அந்த பழக்க வழக்கம் தான் பின்னாளில் இது ரொம்ப ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கின்றது. அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் என்ன என்பது போன்ற விஷயங்களைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த மது பழக்கம். மது பழக்கம் அப்படிங்கிறது நம்ம கூடவே கூடாது என்று நாம அனைவருமே சொல்லுகிறோம். அப்ப மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்லாம் நம்ம சில வகையான வாக்கியங்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த மது பார்த்தீங்கன்னா, முன்பெல்லாம் ஒரு 25 வருடங்கள் 30 வருடங்களுக்கு முன்பெல்லாம் அந்த மது குடித்தவர்கள் யாருக்கும் தெரியாம போய் குடிச்சிட்டு யாருக்கும் தெரியாம வந்து வீட்டுல படுத்துருவாங்க. அப்ப அந்த ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கிறாருன்னு ஒருத்தருக்கு தெரிஞ்சா தனக்கு அவமானம் என்று கருதி அதை யாருக்கும் வெளியில யாருக்கிட்டையும் பேசாம கூட அதை சாப்பிட்டுட்டு வந்து வீட்டுல அமைதியா படுக்கின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அதே மாதிரி அந்த மாதிரியான கடைகளுக்கு போகும் பொழுது அவர்கள் பயந்து போய் அந்த யாருக்கும் தெரியாமல் வாங்கி தான் அந்த மதுவை அருந்துவார்கள்.
அப்புறம் அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படி நடக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு கூச்ச உணர்வு, ஒரு பயம் போன்ற உணர்வுகள் எல்லாம் ஏற்பட்டு, அப்ப ஒரு சிலர் தான் அப்ப குடிக்கின்ற ஒரு பழக்கத்தில் இருந்தனர். அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகமான பேர்லாம் அந்த காலகட்டத்தில் குடிக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. அப்ப அந்த குடிப்பழக்கத்துக்கு ஆட்படுகின்றவர்களிடம் சில பேர் நட்பு பாராட்டாமல் கூட விட்டு விட்டிருக்காங்க. ஏன் என்று சொன்னால் அது ஒரு கெட்ட பழக்கம் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்தது. அது காலப்போக்கில் என்னவாக மாறியது என்று சொன்னால், அது வந்து ஒரு சோசியல் ட்ரிங்காக மாறி இப்பொழுது எந்த மாதிரியான விசேஷங்களாக இருந்தாலும் சரி, கல்யாணம், காது குத்து, இது மாதிரி பல்வேறு வகையான திருவிழாக்கள், இது மாதிரி விசேஷங்களிலும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்க வழக்கங்கள்லாம் இப்போ ஒரு சோசியல் ட்ரிங்காக மாறிவிட்ட ஒரு விஷயம் இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இப்ப ஒரு அந்த காலகட்டத்தில் நான் நடந்த விஷயத்தை சொல்லுகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 35 வருடம் 40 வருடத்துக்கு முன்பெல்லாம் என்ன மாதிரியான மது பழக்கம் நடந்தது என்பதை நாம சொன்னாதான் உங்களுக்கு இப்ப எப்படி இருக்குது அப்படின்னு நாம சொல்ல முடியும். அப்ப அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவர் மது பழக்கத்துக்கு எப்படி ஆட்பட்டு விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு 2 பேர் குடிப்பாங்க, மற்ற மீதி ஒரு 6 பேர் குடிக்க மாட்டாங்க. பெரும்பான்மையா அதெல்லாம் நிறைய பேர் குடிக்காம தான் இருப்பார்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல. அப்ப இவங்க 2 பேர் குடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க எல்லாம் கூப்பிட்டு அவங்க பக்கத்துல வந்து நியாயம் பேசிக்கிட்டு, சும்மா அடி மாப்பிள்ள ஒரு சிப்படி போதும், இது மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும், என்ன இதெல்லாம் அடிச்சு பழக்கம் இல்லையா அப்படி இப்படின்லாம் அவர்கிட்ட ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டி ஒரு அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அப்படி அந்த பழக்கத்தை அவர்கள் ஏற்படுத்தும் பொழுது ஆரம்ப நிலைகளில் அந்த நண்பருக்கு, புதிதாக மருந்த நண்பருக்கு ஒரு கூச்ச சுபாவமாகத்தான் இருக்கும். ஆனால் அது காலகட்ட அது ஒரு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இருக்கணும் இல்லையா, அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் என்ற நினைப்பில் அவர்கள் சொல்வதை அவர் கேட்டு விடுவார். கேட்டுட்டு உடனே ஒரு நாளைக்கு குடிச்சிடுவாரு. அப்புறமேட்டு குடிச்சிட்டு அப்புறம் அடுத்த நாள் வேண்டாம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருப்பாரு. அப்புறம் மீண்டும் அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அவர்களுக்குள்ளாகவே ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்பவும் அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கு முயற்சி செய்வார்கள். இப்ப இவரு தயங்கி தயங்கி சரி அடிச்சா என்ன அப்படின்னு அடிப்பாரு. இந்த இப்படித்தான் அந்த பழக்க வழக்கம் வருகிறது. அப்ப ஒருவர் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல 2 பேர் குடிச்சு ஒரு 6 பேர் குடிக்காம இருந்தாங்களா, இல்ல ஒரு 10 பேர் குடிக்காம இருந்தாலும் பெரும்பான்மையா அந்த காலகட்டத்தில் குடிக்காமல் இருப்பார்கள் அந்த சர்க்கிள்ல. அப்ப குடிக்காம இருக்கும்போது குடிக்கின்ற நண்பர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், இப்படி அவர்களுக்கு பிரெயின் வாஷ் மாதிரி செய்து அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் அந்த இலவசமாகவே மருந்துகள்லாம் வாங்கி கொடுப்பார்கள், புரியுதுங்களா? பிற்காலத்தில் அது ஒரு பழக்கமாகவே அவர்களிடத்திலே மாறிவிடுகிறது. அப்ப இப்படித்தான் அந்த ட்ரிங்க்ஸ் ஆனது மாறி, அப்ப அந்த 2 பேர் இருக்கின்ற அந்த கூட்டத்தில் முழுவதுமாக ஒரு ட்ரிங்க்ஸ் அருந்துகின்ற ஒரு நண்பர்களாக அனைவருமே மாறி விடுவார்கள். அதுல 1 2 வேணா அவங்க உடல்நிலை பிரச்சனை காரணமாகவோ அல்லது அவர்களுக்கு பிடிக்காத விஷயத்தின் காரணமாகவோ அதை வந்து தவிர்ப்பாங்க. ஆனால் பெரும்பான்மையான நண்பர்களை குடிக்க வைத்து விடுவார்கள். இதுதான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நடக்கின்ற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அங்கங்கு நடந்திருக்கும். யாருடைய வாழ்க்கையிலும் இது நடக்கவில்லை என்று நாம் சொல்ல முடியாது. அதில் மன தைரியத்தோடு இருப்பவர்கள், மனதிடத்தோடு இருப்பவர்கள் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எப்படிதான் ஊற்றி கொடுத்தாலும் அதை சாப்பிடாத ஒரு தன்மை அவர்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாது. அது ஒரு விஷயம். அப்புறம் அந்த அந்த மதுவை அருந்தினால் உடல்நிலை கெட்டுவிடும் என்கின்ற ஒரு பயத்தின் காரணமாக அவர்கள் அந்த பழக்கத்திற்கு ஆளாமல் இருப்பார்கள். அது ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 7-8 பேர் கண்டிப்பாக குடிக்கின்ற ஒரு நண்பர்களாகத்தான் அதை அவர்கள் அந்த 2 பேர் வந்து அவர்களை மாற்றி விடுவார்கள். அப்படித்தான் அந்த பழக்க வழக்கம் விளையாட்டாக ஆரம்பித்த பழக்க வழக்கம் பின்னாளில் அது அந்த கல்லூரி வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இந்த பழக்க வழக்கம் பின்னாளில் அது அவர்கள் கல்லூரி வாழ்க்கையெல்லாம் முடிந்து வெளியேறுகின்ற தருணம் மட்டுமல்லாமல் அவருடைய லைஃப் லாங்காக அது ஃபாலோ செய்கின்ற ஒரு விஷயமாக, அதை பின்பற்றுகின்ற ஒரு விஷயமாக அது இருக்கும். அப்புறம் நிரந்தர ட்ரிங்கரா ஆயிடுவாங்க. புரியுதுங்களா? எப்ப பார்த்தாலும் குடிக்கிற தன்மை அவர்களுக்கு ஏற்பட்டு விடும். அப்ப அந்த நிலைமைக்கு போகாத வண்ணம் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கும் பொழுது, இது ஒரு மன தைரியத்தை நம்ம வரவழைத்து கொண்டு அதை நம்ம எந்த மாதிரியான தருணங்களில் இருந்தாலும் அதை நாம் அறவே விட்டொழிக்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை நாம முதலில் மனதில் சங்கல்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வற்புறுத்தினாலும் கம்பல் செய்தாலும் அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்னதான் அவர்களுக்கு அடித்தாலும் அவர்கள் இருக்கும் இடத்தில் வேணா நம்ம சும்மா லேசா ஒரு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை பற்றிய திங்கிங்கே நமக்கு இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கூட அந்த இடத்துல மட்டும் நாம அந்த பழக்கத்துக்கு நாம செய்துட்டு, ஏன்னா பழக்கமே வேண்டாம் என்று தான் நாம் சொல்கிறோம். ஆனால் ஒரு வேளை இந்த மாதிரியான விஷயம் இருந்துச்சுன்னா வெளியே வந்த பிறகு நம்ம அந்த பழக்கத்தையே நமது மனதைரியம் கொண்டு அதை விட்டுவிட வேண்டும். ஏன்னா என்று சொன்னால் நம்மளுடைய மனதின் ஓரத்தில் ஒரு பக்கம் சில பேருக்கு மது அருந்தினால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசிலேஷன் மைண்ட் அவங்களுக்கு இருக்கும். அப்ப அந்த மாதிரியான நண்பர்கள் தான் அந்த பழக்கத்திற்கு லைஃப் லாங் ஆளாகி அதை விட முடியாமல் அப்படியே கண்டினியூ செய்துட்டு இருப்பார்கள். ஆனால் மனதைரியம் மனதிடம் இருக்கின்ற அந்த நண்பர்கள் கல்லூரி வாழ்க்கையை முடிந்த பின்பு அவர்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு வரும் பொழுது, ஊர் வாழ்க்கைக்கு வரும் பொழுது, அவருடைய உலக வாழ்க்கைக்கு அவர்கள் வரும் பொழுது அந்த பழக்கத்தை முழுவதுமாக விட்டொழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனதைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவர்கள் அந்த பழக்கத்தை விட்டு விடுவார்கள். அது ரொம்ப ரொம்ப குறைவானதுதான். பர்சன்டேஜ் ஒரு 10% 20% தான் அந்த மாதிரியான நபர்கள் அந்த கல்லூரி வாழ்க்கையிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த பழக்கத்தை விடக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் அந்த பழக்கத்துக்கு ஆட்பட்டு, அதே மாதிரி புகைப்பழக்கமும் அதே மாதிரிதான். புகைப்பழக்கமும் இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. அந்த விளையாட்டாக ஆரம்பிக்கும், ஒரு ஸ்டைலாக ஆரம்பிக்கும். ஏன்னா சினிமாக்களில் நிறைய ஹீரோக்கள் எல்லாம் அப்ப இப்போ வந்து அதை வந்து குறைச்சிட்டாங்க. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ அப்படின்னாவே எப்போ பார்த்தாலும் சிகரெட்டை பிடிச்சிட்டு இருக்கிறது, பீடி பிடிச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் சீன் தான் அதிகமாக வரும். அப்புறம் வில்லன்கள் அப்படின்னாவே அதிகமாக இந்த மாதிரி புகை, மது இந்த ரெண்டுமே கையில இருக்கும். ஒரு கையில சிகரெட்டு, ஒரு கையில மது கோப்பை இருக்கும். அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை தான் சித்தரித்து அந்த சினிமாக்களில் வில்லன் கதாபாத்திரம் வச்சிருப்பார்கள். ஹீரோக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோக்களும் சில நேரங்களில் அந்த கிளப்புக்கெல்லாம் போயிட்டு ட்ரிங்க்ஸ் அடிக்கிற அந்த சீன்லாம் வச்சிருப்பாங்க. அவர்கள் அங்க ரொட்டீனா சிகரெட்டு ஸ்மோக் பண்ற விஷயத்தெல்லாம் அவங்க காட்டிட்டு இருப்பாங்க. ரொட்டீனா படம் ஃபுல்லாவே இருக்கும் சில படங்கள்லாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்தது. அப்ப அதை பார்த்து நண்பர்கள் நாமும் அதை போல நம்ம அடிக்க வேண்டும், அதுதான் ஹீரோயிசம் அப்படின்னு நம்ம தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு அது மாதிரி மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். ஆகவே நாம் என்ன இதன் மூலமாக நம்ம அறிவுறுத்துகிறோம் என்று சொன்னால், இந்த புகைப்பழக்கம் மது பழக்கம் இரண்டுமே வந்து உடல்நலத்திற்கு ரொம்ப ரொம்ப கேடுன்னு அனைவருக்குமே தெரியும். அதை விடாமல் இருக்கும் பொழுது அதனுடைய தன்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஆகவே அதை விட்டொழிக்க வேண்டும். ஆகவே எந்த ஒரு பழக்கத்தையும் நாம இந்த வீடியோவை பார்த்திருக்கின்ற பல்வேறு வகையான நண்பர்கள், பல்வேறு வயது நிலைகளில் இருக்கின்ற அந்த நண்பர்கள், நீங்கள் பழக்கத்திற்கு ஆட்பட்டீர்கள் என்று சொன்னால் அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான ஒரு விஷயங்களை நீங்கள் முன்னெடுங்கள். அடுத்தது, இந்த பழக்கத்தை இல்லாமல், இந்த பழக்கம் இல்லாமல் இருப்பவர்கள் யாராவது சொன்னாலும் நீங்க அறவே அந்த ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், புகைப்பில பிடிக்கிறதாகட்டும் அதை தொடாமல் இருங்கள். ஏன்னு சொன்னால் சில பேர்லாம் சொல்லுவாங்க, இது சாப்பிடாம இருந்தா நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்லாம் கூட சில பேர் அந்த உள்ளுணர்வை தூண்டக்கூடிய அளவில் எல்லாம் பேசி இருப்பார்கள். அப்பொழுதுதான் அவன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அப்படி எந்த மாதிரி பேசினாலும் நமது வேண்டாம் என்று சொன்னால் அது வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்து விட வேண்டும் என்று சொல்கிறோம். அது ஏனென்று சொன்னால் அதனால் எந்த ஒரு பயனும் இந்த உடலுக்கு விளைவிக்க போவதில்லை. மாறாக அதனால் பல்வேறு வகைகளில் உடல் பலகீனப்பட்டு நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளே அதிகமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மது பழக்கம், புகைப்பழக்கம் இரண்டும், இது மாதிரி நிறைய பழக்கம் இருக்கு. இப்ப அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சொல்றோம். இப்போ வெத்தலை பாக்கு போடுறது, புகையில போடுறது, அதே மாதிரி இந்த பாக்கு போதை ஏற்படுத்தக்கூடிய பாக்குகள் போடுவது, அதே மாதிரி இந்த புகையிலையே ரொம்ப இதா பண்ணி அந்த என்ன சொல்வது, அதை ரொம்ப பீடா மாதிரி செஞ்சு அதை போதை பழக்கத்தில் ஆட்படுவது, அந்த புகையிலையை போட்டு அதுக்கு அந்த போதை பழக்கத்துக்கு ஆளாகுவது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இதுவும் ஒரு பழக்கத்தின் அடிப்படையில் தான் வருகிறது. இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வரும்போது அதனுடைய கெடுதலும் இருக்கின்றன. புரியுதுங்களா? அது நாம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். இப்ப இந்த மது பழக்கம், புகைப்பழக்கம் ஏன் என்று இதை சொல்கிறோம் என்று சொன்னால், இது இளைஞர்கள் நிறைய பேர் ஒரு ஹீரோயிசத்தை காட்டுவதற்காகவும் ஒரு விளையாட்டாகவும் சினிமாக்களை பார்த்து அதில் இருக்கின்ற அந்த ஹீரோக்கள் செய்வது போல நாமும் செய்ய வேண்டும் என்பது போன்ற அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் மனதிலே நிறுத்தி கொண்டு இந்த மாதிரி விஷயங்களை அப்பொழுதெல்லாம் செய்தார்கள். அது அப்படியே தொன்று தொட்டு வந்து இப்ப என்ன ஆகுதுன்னா சோசியல் ட்ரிங்க் அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்குது. இப்ப முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த புகைப்பிடிப்பவர்களாக இருந்தாலும் சரி, மது பழக்கமாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாருக்கும் தெரியாமல் போய் மறைவில் தான் அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி அருந்தி விட்டு வருவார்கள், புகைப்பிடித்து விட்டு வருவார்கள். புரியுதுங்களா? வெட்ட வெளிச்சமாக செய்ய மாட்டாங்க அந்த மது பழக்கத்தை எல்லாம். இப்ப ஒரு ஊருக்கு பாத்தீங்கன்னா முன்பெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சிகரெட்டு இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்காம இருந்தாங்க. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான், கம்மியான எண்ணிக்கையில தான் வந்து மதுவும் பழக்கமும் சரி புகைப்பிடிக்க பழக்கமும் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் புகைப்பிடிக்காமலும் மது அருந்தாமலும் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அது ஒரு சோசியல் ட்ரிங்காகவும் ஒரு ஸ்டைலிஷாக மாறுகின்ற ஒரு அவலநிலை தான் இங்கு உள்ளது. அதனால் என்னென்ன பின்விளைவுகள் வருகின்றன, அதனால் என்ன பிரச்சனைகள் உடலுக்கு ஏற்படுகின்றன என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் பல காணொலிகளில் நாம பேசியிருக்கிறோம். அதை நீங்கள் போட்டு பாருங்கள். இப்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மது பழக்கத்தினால் ஏற்படுகின்ற அந்த விஷயத்தை ஒரு பிரீஃபா நான் சொல்றோம். அதனால் இது விளையாட்டாக இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து தரப்பினரும் சரி, நீங்கள் இந்த பழக்கத்திற்கு ஆட்பட வேண்டாம். விளையாட்டாக மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று சொல்லி, ஏன்னா இப்போ ஒரு ஜாலி டூர் போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள, உடனே அங்கே போய் ட்ரிங்க்ஸ் இல்லாமல் ஒரு டூரா அப்படின்லாம் ஒரு வார்த்தையை போடுவாங்க. புரியுதுங்களா? அதற்கு நீங்க உங்களுக்கு பிடித்த உணவுகளை நன்றாக வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டு விட்டு அதே ஒரு போதை மாதிரி தானே இருக்கும். நீங்க நல்லா வயிறு நிறைய ஒரு உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கிறதோ அந்த உணவை வயிறு பிடிக்க நல்லா சாப்பிட்டு பாருங்க, ஒரு போதை வரும். அந்த போதை உங்களுக்கு மிகச்சிறந்த போதை. அது வந்து உடலுக்கு வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாது. புரியுதுங்களா? என்ன ஒரு நாள் வந்து ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். வேற எந்த உடலுக்கு உண்டான உடல் உள்ளுறுப்புகளை பாதிப்படைய செய்வதோ அல்லது நரம்பு செல்களை பாதிப்படைய செய்வதோ அந்த வயிறு முழுவதும் சாப்பிடுகின்ற அந்த தன்மையினால் ஏற்படாது. ஆனால் அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மனது மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஒரு போதையான ஒரு விஷயமும் உங்களுக்கு புலப்படும். புரியுதுங்களா? அதனால அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் ஈடுபட, டூருக்கு போனா கூட இது இந்த மது பழக்கம் புகைப்பழக்கத்தை எல்லாம் தவிர்த்து விட்டு அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடும் பொழுது உங்கள் உடலும் மனதும் புத்துணர்ச்சியாக இருக்கும், உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்வதுதான் அவன் செய்த மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் ஒரு ஆரோக்கியம் என்பது மிகச்சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா ஆரோக்கியமாக இருந்தால்தான் உங்களுக்கு உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால்தான் மனது கலங்கப்படாமல் சந்தோஷத்தில் இருக்கும். நீங்க உடல்ல நிறைய பிரச்சனை வச்சுருந்து அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, அப்புறம் முதுகு பிடிச்சிக்கிச்சு, கழுத்து திருப்ப முடியல அப்படின்னு தினந்தோறும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரியான பிரச்சனைகள் உங்களை தொற்றிக்கொண்டே வந்து கொண்டே இருந்தால் நீங்கள் எப்படி மகிழ்ச்சிகரமாக வாழ முடியும்? அதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது அப்ப உங்களுக்கு உடலில் பல்வேறு வகையான விஷயங்கள் ஏற்படும். முதல்ல பாத்தீங்கன்னா அது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சிரோசிஸ் ஆஃப் லிவர் அப்படிங்கிற லிவர் தான் முதல்ல பாதிக்கப்படும். அப்புறம் கிட்னி பாதிக்கப்படும். புரியுதுங்களா? அப்புறம் ஆண்மை குறைவு போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. புரியுதுங்களா? இப்படி பல்வேறு வகைப்பட்ட உடலை பலகீனப்படுத்தக்கூடிய பல்வேறு வகையான நோய்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா லிவர் வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கூட இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் சில 2-3 நண்பர்கள் அது சதா எப்ப பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? என் கூட தான் சுத்திட்டு இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நான் கூட குடிச்சு திட்டுவேன். இருந்தாலும் அவர்கள் நமக்கு தெரியாமல் போய் போய் குடிச்சு வந்துட்டு அமுக்கமா வந்துடுவாங்க. அப்ப குடிச்சு குடிச்சு பாத்தீங்கன்னா கடைசியில அவர்களுக்கு அந்த சிரோசிஸ் ஆஃப் லிவர், அதனை தொடர்ந்து கண்டினியூவா அந்த லிவர் ஃபெயிலியர் ஏற்பட்டு அவர்கள் ஒரு உயிரை கெடுத்து கொள்ளக்கூடிய, உயிர் போகக்கூடிய ஒரு விஷயத்தை எல்லாம் அவர்கள் செய்து விட்டார்கள். ஏன்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த குடிதான். எவ்வளவு பெரிய திடகாத்திரமான உடம்பை நீங்கள் வைத்திருந்தாலும் அந்த மது பழக்கம், புகைப்பழக்கம் இரண்டுமே உங்களுடைய உடலை பலகீனப்படுத்திவிடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலைகளில் நீங்கள் குடித்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய இம்யூனிட்டி பவரை அது வந்து சிதைத்து விடும் ரெண்டுமே. அப்ப உங்களுக்கு எந்த நோய்களாக இருந்தாலும் எளிதாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருந்து விடும். அப்ப அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே நம்ம அந்த மது பழக்கம், புகைப்பழக்கம் இல்லாமல் எத்தனையோ கேளிக்கை விருந்துகளில் நம்ம ஈடுபட்டு மனதை மகிழ்ச்சியாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்துக் கொள்வதற்குண்டான விஷயங்கள் நிறைய இருக்கின்றது, உடலை கெடுத்துக் கொள்ளாமல். அதனால இந்த விஷயங்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, ஏத்து வீட்டுக்காரர் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி போனீங்க அப்படின்னா அது விளையாட்டாக ஆரம்பிக்கின்ற அந்த பழக்கம் பின்னாலே ஒரு மிகப்பெரிய பின்விளைவுகளை உங்கள் உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அந்த விளைவை ஏற்படுத்திவிடும். அதனால் அது ரொம்ப கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இப்ப அந்த ட்ரிங்க்ஸ் வந்து இப்ப சோசியல் ட்ரிங்காக மாறி இப்ப எல்லாருமே குடிக்க ஆரம்பித்து விட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப நீங்க பாருங்க, ஒரு திருமண நிகழ்வு அப்படின்னா அதுல எல்லாருமே மேக்சிமம் குடிக்கிறாங்க. ஒரு 80-85% நண்பர்கள் அது குடிக்கிறார்கள். அதுதான். அப்புறம் ஒரு திருவிழாக்கள், விசேஷங்கள், காது குத்து வச்சிருக்கிறாங்க, கெடா வெட்டு. இப்போ வந்து கெடா வெட்டு நிறைய பேர் வைப்பாங்க. கெடா வெட்டுக்காகவே ஸ்பெஷலாக நிறைய பேர் இது இப்போ கெடா வெட்டு வைக்கிறவங்களே இதை வந்து சப்ளை பண்றதா தகவல்லாம் வருது. ஆமா, அப்ப இதையும் சாப்பிட்டுட்டு அந்த கெடா வெட்டு கறியும் சாப்பிட்றது, புரியுதுங்களா? அப்படி மாறிவிட்டது இப்பெல்லாம். அதனால நம்ம அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் நம்மளுடைய உயிரையும் நமது மனதையும் நன்றாக உடலையும் புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும், வாழுகின்ற காலமுறையிலும் ஆரோக்கியமாக எந்த ஒரு உடல் உபாதைகளையும் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த விஷயத்தை நாம புறந்தள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் நினைத்தால்தான் அது நடக்கும். ஏனென்று சொன்னால் குடியை மறக்க, அது மறக்க, இது மறக்க, புகையை மறக்க, இதுக்கெல்லாம் நம்ம மருந்து நம்ம கொடுக்குறோம். எப்படித்தான் அந்த மருந்தை கொடுத்தாலும் அது சாப்பிட்டு விட்டு ஒரு 3 மாதம் கம்முன்னு இருந்துட்டு திரும்பியும் ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரிதான் அந்த பேஷன்ஸுடைய நிலைமை. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த மனநிலை மாறி மாறி வந்து கொண்டு இருக்கும். அப்ப அதை சுவைத்து பார்த்து விட்டார்கள், மீண்டும் அதை போய் குடிக்கலாமா அப்படின்னு யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுடைய சகவாசம் ஏற்பட்டால் உடனடியாக அவரோட கம்பெனி போட்டுக்கிட்டு அவங்களோட போய் அதை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே அவர்கள் தொடர்ச்சியாக சாப்பிடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நான் இப்போ சொன்ன அந்த பிரச்சனைகள்லாம் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த புகைப்பழக்கமாக இருக்கட்டும் அல்லது அந்த மது பழக்கமாக இருக்கட்டும், விளையாட்டாக யாருமே ஆரம்பிக்க வேண்டாம். அப்படி ஆரம்பித்தாலும் நீங்கள் அதை திருந்தி அதை இடையில் விடுவதற்குண்டான ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துங்கள். அது மட்டும் இல்லாமல் அதை பழகவே வேண்டாம் என்று நாம் சொல்லுகிறோம். அதைத்தான் நாம் சொல்லுவோம். நீங்க எதுக்கு போய் அதை பழகணும், அது பழகிட்டு திரும்பி அதை விடுவதற்கு ரொம்ப சிரமமான ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் நம்ம யாருமே விளையாட்டாக இந்த பழக்கத்தை நம்ம ஆட்படக்கூடாது. ஆகவே எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் அது நல்ல பழக்கமா, நமது உடலுக்கு ஏற்றதா, நமது உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்ததா, நமது உடலை வன்மைப்படுத்தக்கூடியதா அல்லது நோய்வாய்ப்படுத்தக்கூடியதா என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் ஆராய்ந்து அந்த பழக்கத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டும். அது நல்ல பழக்கம் இல்லை என்று சொன்னால் அது எதுவாக இருந்தாலும் நம்ம அதை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். அதனால நீங்க அந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்து உங்களுடைய உடம்புகளை எல்லாம், உடம்பையும் உயிரையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டு நீங்கள் அதை செயல்படுத்துங்கள். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சியில் ஒரு காலை வந்து அவர்கிட்ட பேசிட்டு நான் பேசுவோம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க. எங்கிருந்து பேசுறீங்க? சென்னை கொளத்தூரா? சொல்லுங்க. ஆ ம் ம் சரிங்க. அதான் அதான் அதான். சரி சரி சரி. ம் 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 சரி.
அப்படியா? சரிங்க. ம். சரி. அப்படியா? ஆ. ஆஹா. ஆஹா. சைனஸ் இருக்குது. சரிங்க. சரி. எவ்வளோ வருஷமா இருக்குதுங்க? ம். 2 வருஷமாவா? மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? ஆ. சாப்பிட்டு அப்பப்போ வருது, அப்போ குணமாகுது, அப்போ திரும்ப வருதா? சரிங்க. ம். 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 சரி. ம். அப்படியா? ம். ம். ம்ஹ்ம். சரி. சரி, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சில உணவுகள், மருந்துகள்லாம் சொல்றேன். ஆமா, நோட் பண்ணிக்கங்க. அதை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இது படிப்படியாக குறைஞ்சிரும். அப்புறம் நீங்க அந்த மருந்துகளையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே சுத்தமாகவே அது சரியாயிடும். சரிங்களா? அப்போ உணவுகள் அப்படின்னு என்னங்க? ஆமா, ஆமா. உணவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது குளிர்பானங்கள், இனிப்புகள். ம். ஆமா. ம். ம். புளிப்பான உணவுகள், ரெடிமேட் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், பேக்கரியில் செய்யப்படுகின்ற அந்த தின்பண்டங்கள். ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி டின்னில் அடைக்கப்பட்ட உணவுகள், பேக்கடு ஐட்டங்கள், இதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி குளிக்கிறது, குடிக்கிறது எல்லாமே சுடுதண்ணியாக பயன்படுத்துங்க. அசைவ உணவுகளில் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி அந்த கறியை தவிர மீதி எல்லா அசைவ உணவுகளையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? காலையில் இருந்துச்சுன்னா முகம் கொஞ்சம் வீக்கமாக இருக்குங்களா? இருக்கு. சரி. நம்ம சில மருந்துகளை சொல்ல நோட் பண்ணிங்க. மருந்துகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, ஆமாம். ம். ம். சரி. அதான் அதான். கண்டிப்பா. ம். தாளிசாதி சூர்ணம். ஆமாம், சிவனார் அமிர்தம், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் ஒரு ஸ்பூன், இரவு வேளையில் ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிடுங்க. ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஆ ஆமாம், கண்டிப்பாக. ம். ம்.
ம். ஆமாம். ஆ. பிரமானந்த பைரவ மாத்திரை காலையில் ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை. திரிபலா சூர்ணம் காலையில் ஒரு ஸ்பூன், இரவு ஒரு ஸ்பூன், சுடுதண்ணில் கலந்து சாப்பிடுங்க. ஆமாம். அதே மாதிரி அந்த முகத்துக்கு வந்து பூசுறதுக்கு ஆ ஆ பீனிச லேபம் அப்படின்னு சொல்லி ஒரு களிம்பு இருக்கு, ஆயின்மெண்ட் இருக்கு. அதை வந்து அந்த முகத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நம்ம இரவு நேரங்களில் அப்ளை பண்ணி விடணும். சரிங்களா? அப்போ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா முகம் அதைப்பாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனை இந்த லேபத்தை அந்த களிம்பை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணும்போது அந்த மாதிரி பிரச்சனை வராது. அதே மாதிரி உள்ளுக்கு நம்ம மருந்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ஆமாம், கண்டிப்பாக. இடையில ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகேங்க. வணக்கம் வணக்கம். அடுத்தபடியாக இன்னொரு காலர் இருக்கிறார், அவர்கிட்டையும் பேசுவோம். ஹலோ. வணக்கம், சொல்லுங்க. ஆ. ம். எங்கேருந்து பேசுறீங்க? தஞ்சாவூருங்களா? சரிங்க. ஆ. சரி. ம். ம். சரி. அப்படியா? ஆ. சரி. கண்டிப்பா. ஆ. சரிங்க. அப்படியா? <laughs> சரி, சரி, சரி. சரி. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆ. ஆமா, ஆமா. ம். ம். அப்படியா? வயிறு எரிச்சல் வருது. ஆ. சரிங்க. அடிக்கடி ஏப்பம் வருது, எதுக்களிக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? சரி. சரி, நான் உணவுகள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி மருந்துகளை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உணவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது காரமான உணவுகள், அதே மாதிரி பச்சை மிளகாய் போன்ற உணவுகள், மசாலா சேர்ந்த உணவுகள், பிரியாணி போன்ற உணவுகள், எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் பதார்த்தங்கள், எண்ணெயினால் வறுக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி புளிப்பான உணவுகள், ஆமாம், உப்பு ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம அதிகமாக செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, தயிர் அதிகமாக, சாரி, மோர் அதிகமாக நம்ம சாப்பிடலாம். புரியுங்களா? இந்த பிரச்சனைக்கு மோர் அதிகமாக, மோர் தாளித்து ஒரு தாளிக்காமலையோ அந்த மோரை அதிகமாக சாப்பிடலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த அசைவ உணவுகளில் மேக்சிமம் வெள்ளாட்டுக்கறி, காடை, கௌதாரி இது மட்டும் சாப்பிடுங்க, வேறு எதுவும் சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி ரெடிமேட் உணவுகள், பேக்கில் செய்யப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், இது போன்ற உணவுகளை தவிர்த்து விடுங்கள். மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், ஏலாதி சூரணம், மயிலிறகாதி சூரணம், ஆமாம், தாமிர செந்தூரம், இது மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் ஒரு வேளை, இரவு வேளையில் ஒரு வேளை தேனில் கலந்து சாப்பிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குன்மக்குடோதி சூரணம், இது காலையில் ஒரு ஸ்பூன், இரவு வேளையில் ஒரு ஸ்பூனு சுடுதண்ணில் கலந்து சாப்பிடுங்க. ஆமாம், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடுக்காய் சூரணம். ஆமாம், கடுக்காய் சூரணம், இது காலையில் ஒரு ஸ்பூன், இரவு வேளையில் ஒரு ஸ்பூனு சுடுதண்ணில் கலந்து சாப்பிடுங்க. இதுவே போதுமானது. இடையில ஏதாவது சந்தேகம் வந்தால் ஃபோன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகேங்க, வணக்கம். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சி முடிந்த பின்னரும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் எனது வாட்ஸ்அப் எண்ணான 9514325454 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய நோய்களுக்கு உண்டான ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியை நீங்கள் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வை காணொலியை உடனடியாக உங்களது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பெற வேண்டி உங்களுடைய ஆன்லைன் டிவி சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யுங்கள். இந்த மருத்துவ விழிப்புணர்வு காணொலியை நீங்களும் பார்த்து மற்றவர்களையும் பார்க்க செய்து அதிக ஆரோக்கியத்துடனும் அதிக ஆயுளுடன் வாழ்ந்து இந்த உலகை வெல்வதற்குண்டான சூழலை ஏற்படுத்துவோம். வணக்கம்.